விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ஒரு கொழுக்கட்டை பார்க்கலாங்களா? நல்லா ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு எள்ளை வந்து நல்லா வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க மிக்ஸி ஜாரில். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையும் நல்லா வறுத்துட்டு தோல் எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிளெண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி வரும். இதை தனியாக சாப்பிட்டாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பெரிய பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நிறைய ஊற்றுனீங்கன்னா கொல கொலன்னு போயிடும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அப்படியே கிளறிட்டே இருந்தீங்கன்னா நல்லா மாவு சாஃப்டாக வரும். ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இந்த மாவை வந்து அப்படியே எடுத்து உங்களுக்கு கொழுக்கட்டை அச்சு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதில் வச்சு பண்ணுங்கள். இது பார்க்குறதுக்கு ஒரு சிப்பி மாதிரியே இருந்துச்சு. இந்த கொழுக்கட்டை அச்சு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த அச்சில் தான் நாங்கள் இன்றைக்கி பண்ணணும். அதுக்குள்ளே வந்து ஸ்டஃபிங் வந்து உள்ளே வச்சு எடுத்து க்ளோஸ் பண்ணி எடுத்து ஆவியில் 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான கொழுக்கட்டை ரெடி. இது வந்து எள்ளும் வேர்க்கடலை போட்டு செய்யங்காட்டி அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ஷேப் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குல்ல. இது வந்து ஆவியில் அப்படியே வேக வச்சு நம்ம எடுக்க வேண்டியதான். இது ஆவியில் வேக வைக்கும் போது கரெக்டாக பார்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் வெந்துச்சுனாலும் கெட்டியாயிரும். இது சூடாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். வெளியில் இருந்தாலும் சாஃப்டாக தான் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா மட்டும்தான் ஹார்டாக இருக்கும். ஸோ நீ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.